தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிய வழித்தடத்தில் மினி பஸ் சேவையை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் போக்குவரத்து துறை சார்பில் புதிய விரிவான மினி பஸ் திட்டத்தை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிய வழித்தடத்தில் இயக்கப்பட உள்ள இருபத்தி ஏழு மினி பேருந்துகளின் சேவையை பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து புதிய வழித்தடத்திற்கான ஆணைகளையும் மினி பஸ் உரிமையாளர்களிடம் கனிமொழி எம்பி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, தூத்துக்குடி மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மினி பஸ் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இருபத்தி ஏழு பேருந்துகள் இன்று துவங்கப்பட்டுள்ளது. மேலும் நூற்றி பதிமூணு புதிய மினி பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அரசு பேருந்துகள் செல்லாத பகுதிகளில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் மினி பேருந்து சேவையை முத்தமிழ் அறிஞர் கலைஞரை தொடர்ந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வந்தது. கடந்த ஆட்சியின் பொழுது கண்டுகொள்ளாமல் விடப்பட்ட இந்த திட்டம் தமிழக முதல்வராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு புத்துயிர் பெற்று புதிய வழித்தடங்கள் உருவாக்கப்பட்டு மினி பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பள்ளி செல்லும் மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் பெருமளவில் பயன்பெறுவார்கள். மேலும் மினி பஸ் உரிமையாளர்கள் மினி பஸ்களை இ பாஸாக இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மகளிரணி கவிதா, முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜெயா செல்வகுமார், அந்தோணி மார்சில், ஜெயசீலி, நாகேஸ்வரி, வைதேகி, திமுக பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மினிபஸ் உரிமையாளர்கள் பெரும் மதிப்புக்குரிய மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற வழங்கி சிறப்பிப்பார்கள். ராஜதுரை உரிமையாளர் இருக்கீங்களா? ராஜதுரை.
ஆர்டர்.
இந்த இன்று தொடங்கப்படக்கூடிய நம்முடைய மினி பஸ் சேவையின் வழியாக ஏறத்தாழ ஐநூத்தி நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பயனடையக்கூடிய விதமாக இந்த மினி பஸ் சேவைகள் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்று இருபத்தி ஏழு மினி பஸ்கள் தொடங்கக்கூடிய இந்த நேரத்திலே அதே போல வரக்கூடிய நாட்களிலே நூத்தி பதிமூணு மினி பஸ்களுக்கு மேல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் அது புதிய வழித்தடங்கள் தொடங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். விரைவிலே அதற்கான மினி பஸ்களும் அந்த நூத்தி பதிமூணு மினி பஸ்களும் விரைவிலே தொடங்கப்படும் என்ற அந்த ம-, மகிழ்ச்சியான செய்தியையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல பகுதிகளிலே அரசு பேருந்துகள் செல்ல முடியாத வழித்தடங்களிலே இந்த மினி பஸ் சேவைகள் மக்களுக்கு பயன்படும் என்ற அந்த வகையிலே தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை திர-, துவங்கி வைத்தார்கள். அது மக்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ள திட்டமாக கிராமங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமாக பேருந்து வசதிகள் இல்லாத கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பயன் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி மாற்றங்களால் மாற்றப்பட்டு மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருந்தது. இன்று நாம் மறுபடியும் நம்முடைய ஆட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மி-, மினி பஸ்களுக்கான திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் வழியாக அதிகமாக போக்குவரத்து வாய்ப்பு இல்லாத மக்களுக்கும் சின்ன சின்ன ஊர்களிலே வழித்தடங்கள் அதிகமாக பஸ் வழித்தடங்கள் இல்லாத பகுதிகளுக்கும் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இந்த மினி பஸ் சேவைகள் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே இது எந்தெந்த பகுதிகளுக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்படுகிறதோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் கொண்டு வருவதற்கு இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் நானும் நிச்சயமாக முயற்சி செய்வோம். அமைச்சர் பேசும் பொழுது சில காரணங்களால் அது அந்த பேருந்து வசதிகளை இயக்க முடியவில்லை என்ற கருத்தை எடுத்து வைத்தார்கள். நிச்சயமாக அதுவும் சரி செய்யப்பட்டு சிறப்பாக வெற்றிகரமாக அந்த திட்டம் நிறைவேற்றுவதற்கு எல்லோரும் நாங்கள் எங்-, எங்களுடைய முழு முயற்சியோடு அதில் ஈடுபடுவோம் என்ற அந்த கருத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மினி பஸ் ஓட்டக்கூடியவர்களுக்கு நம்முடைய மேயர் சொன்ன ஒரு கருத்து, நான் ஏசி பஸ்க்கெல்லாம் போக விரும்பல, ஆனால் நிச்சயமாக இ பஸ்ஸஸ் அதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். ஏன்னா அது ஒரு நல்ல திட்டமாக இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு, நிச்சயமாக இந்த திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உறுதுணையாக நாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாடு தான் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக இன்று நம் ஆட்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய இயக்கம்தான் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் karamTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.